கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய தேவகானம். தலைப்பு பாருங்க, தேவகானம். தேவனை நேசிக்காதவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இருக்க முடியாது. ஆனா இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா 2011ல எழுதி முடிச்சிருக்காரு ஐயா. 19ல 11ல எழுதி முடிச்சிருக்காரு. 19ல நம்மளுடைய நூலகத்துக்கு இந்த புத்தகம் வந்திருக்கு. இன்று வரை ஒருவர் கூட இதை எடுத்து படித்ததில்லை. அது காரணம் என்னன்னு தான் தெரியல. வாசிப்பவர்கள் குறைவாக இருந்த காரணமா, இல்லை இதை ஏதாவது மறைச்சி வச்சுட்டாங்களா, இல்லை இந்த புத்தகம் வெளியில் வந்ததே தெரியவில்லையா? அது இந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆனா இந்த புத்தகத்தை நான் வந்து ஒரு வாரத்துல ஒரு 3 நாள் தான் படித்தேன். இப்பவும் அந்த ஒரு சின்ன நிமிஷம் கூட விடாம இந்த கவிதையை படிச்சுக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு. ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அப்படின்னாலே ஐக்யூ. இன்னைக்கு ஐக்யூ கவிதைகளை விரும்பாத குழந்தைகள் எவருமே கிடையாது. நாங்க பள்ளியில 12ஆம் வகுப்பு தமிழ் எடுக்கிறேன். ஐக்கியூவை விரும்பாத குழந்தை இருக்கவே முடியாது. அதற்கு காரணம் நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா என்பது போல எல்லா விஷயமும் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஐயா சொன்னாரு ரீல்ஸ் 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 எல்லாம் ரியலி ரீல்ஸ் தான். அதெல்லாம் மனதுல பதியறது இல்லை. சும்மா அந்த டைம் பாசிங் பிரெயின்ல வந்து ரெஜிஸ்டர் ஆகுமா, சப்கான்ஷியஸ்ல செட்ரைட் ஆகுமான்றதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எடுத்து ஆழ்ந்து படித்து அதை அண்டர்லைன் பண்ணி அதில் சைடில் நமக்கு தோணினதை எழுதி வைக்கும்பொழுதே ரெஜிஸ்டர். திரும்ப ஒரு முறை பார்த்தா மறக்கவே மாட்டோம். ரீல்ஸை 10 முறை பார்த்தாலும் மறந்துடும். அடுத்த நிமிஷம் வரும்போது அது புதியதாக தோன்றும். இது அவர் சொன்னதுக்காக நான் சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற நடைமுறையில குழந்தைகளை வந்து சரியாக நம்ம வந்து கொண்டு செல்லவில்லை என்பதுதான் அதற்கு காரணம். இதற்கு முதலில் வந்து வீட்டில் பெற்றோர்கள், பின்னர் வந்து வகுப்பறையில் வரும்பொழுது ஆசிரியர்களாகி நாங்கள குறை சொல்லிக்கல. எங்களுக்கு அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் நூலகத்தை படிக்கிறதுக்கு லைப்ரரின்றாங்க. பட் லைப்ரரியில் நாங்கள் எல்லாமே பண்ணுறோமா அப்படின்னா இல்லை. உடனே அதை எடுத்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு போகிற மாணவர்கள் அந்த பீரியடை அதுக்கு யூஸ் பண்ணு, ரிவிஷன் பண்ணுங்க, இப்படி எங்களை வந்து திசை திருப்பிடுறாங்க. சும்மா பேருக்கு டைம் டேபிள் திசை திருப்புறதுனால அந்த படிக்கும் ஆர்வம் கிடையாது. இதே நான் சின்ன குழந்தையா நான் கான்வென்ட்ல தான் படித்து அதுக்கு பிறகு அரசு பள்ளிக்கு வந்தேன். எங்களை வந்து கம்பல்சரி ரீடிங், படிக்கணும். இது வந்து பொது தகவல் தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். படிக்கணும். ஒரு புத்தகத்தை கொடுத்து 22 பேஜஸ் ஒரு புக்கு கொடுத்துட்டு படிச்சுட்டு அதோட ஜிஸ்ட், அதோட சுருக்கத்தை ஒரு 5 வரியில ஒரு 10 வரியில எழுதுன்னு குழந்தைங்களுக்கு, எங்களுக்கு அதுக்கு மார்க் உண்டு. அந்த காலத்துல ஸ்டாண்டர்ட் ஆஃப் the education இருந்தது. அப்போ அந்த பருவத்திலிருந்து வரதுதான் இந்த நாட்டம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எதேதோ ரொம்ப அட்வான்ஸாக போனாலும் பின்னாடி திரும்பி பார்க்கும் பொழுது அதோட நிறைவு என்பது கூகுளில் போ, இதில் போ, அதில் போ அப்படின்றாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பதிவுகள் ரொம்ப கம்மி. உடலில் மாற்றம், நோய் வருது, கண்ணுக்கு கேட்ராக்ட் ப்ராப்ளம், சின்ன வயசுலேயே வந்து பார்வை குறைபாடு இவ்வளவும் ஏற்படுது. இங்கே இருக்கிற ஒரு 50 பேர் இதுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது, நான் புதுசாக எதுவும் பதிவு பண்ணல. இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் இதை கொஞ்சம் சிந்திச்சு ஒரு 100 பேருக்கு மாற்றும் போது அப்படியே அது ஒரு லட்சம் பேருக்கு போய் சேர்ந்து இந்த படிக்கும் ஆர்வம் என்பது வரும். நூலகத்தை நோக்கி வருவாங்க. நிறைய புத்தகங்கள் இருக்கும். இந்த தேவகானம் புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு ஒரு கவிதையும் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் நான் அப்துல் ரஹ்மான் உடைய கவிதை மட்டும்தான் நான் யோசித்து பயணித்து கொண்டிருக்கிறேன். அதில் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். இது தினம் தினமும் காலையில் எழுந்துட்டு நான் கடவுளை வணங்கிட்டு அடுத்தது இதை ஒரு முறை பார்த்துட்டு தான் நான் என்னுடைய வேலைக்கே போவேன். வேலைன்னா வீட்டில் ஒரு சின்ன தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும், உயரமாய் பறந்தாலும் உலகம் தூற்றும், நீ ஒடுங்கி நடந்தாலும் உலகம் தூற்றும், உன்னை நீ செதுக்கு, உனக்கு உளியாய் நீயே இரு, உன் வாழ்வை உனக்காய் வாழ்ந்திடு. இதை மட்டுமே தான் நான் இப்போ பயணிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய வகுப்பறையிலும் என் குழந்தைங்களுக்கு என் போர்டில் இந்த சைடில் எழுதி போட்டிருப்பேன். எங்கள் என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு பகுதியில் பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சுருப்பேன். பசங்க வந்து ரொம்ப ரசிப்பாங்க, நேசிப்பாங்க. எனக்கு இந்த புத்தகம் கிடைச்ச உடனே இதிலிருந்து ஒரு 3 கவிதைகள் எழுதி சைடில் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சிருவேன். அப்போது படிக்கும் ஆர்வத்தை நாம் தூண்ட வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது அந்த குழந்தைங்க வந்து அதில் பார்த்துட்டு அதில் வந்து எதுகை மோனை ரொம்ப அருமையாக இருக்கும். ஐயா அவர்களுடைய எதுகை மோனைக்கு வந்து ஈடு இணையே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் வருகின்ற அந்த இயைபு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த இயைபு வந்து சொல்லித்தரும். அழகிட்டு வாய்ப்பாடு கூடுதல்ல இருந்து, பானையம் பாராட்டல்ல இருந்து, இதுல இருந்தே நான் எடுத்து சொல்லி கொடுத்தேன். இந்த தேவகானம் புத்தகத்திலிருந்து எடுத்து சொல்லி கொடுத்தேன். அப்போ பசங்களுக்கு வந்து படிக்கும் வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஏற்படும். நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. நிச்சயமாவே இந்த தேவகானம் அவர் வந்து ஐயா அவர்கள் ஒரே ஒரு வரி மட்டும் நான் இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புறேன். அவர் சொல்றாரு, இந்த பாடல்களின் கருத்துக்களில் சில என்னுடையவை அல்ல, இறைவனால் உந்தப்பட்டவையே. நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம எல்லாரும் இந்த நேரத்துல இங்க இருக்கோம்னா கடவுள் கொடுத்ததுதான். இந்த டைம்ல சண்டேல சினிமா தேட்டர் போல, அங்க போல, இங்க போல, என்டர்டெயின் பண்ணல, எதையும் பண்ணாம நம்ம இங்க இருக்கணும்னா கடவுள் நம்மை இங்கு அனுப்பி இருக்கிறார். ஒவ்வொரு செயலும் கடவுளுடைய அணுவினுடைய அசைவுதான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிட்டு அவர் கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல இந்த தலைப்புக்கும் அவர் ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்திருக்கார். இந்த அதனாலேயே இந்நூலுக்கு தேவகானம் என்று பெயர் சூட்டி இருக்கிறேன். தேவனால் உந்தப்பட்ட கானம், தேவனை பற்றிய கானம் என்று இதற்கு இரு வகையாக பொருள் கொள்ளலாம். இதையும் பிள்ளைங்க கிட்ட சும்மா நீங்க பாடலை புத்தகத்தை காட்டாதீங்க. நம்ம ஆசிரியர்கள் எங்க ஐயா இருக்காரு, நம்ம ஜோசப் அண்ணையா சாரு, அவரும் வந்து நிஜமாவே ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அவர் 1 முதல் 5 வரை எடுத்தாலும் அவருடைய ஈடுபாடுகள் பார்த்தீங்கன்னா பெரிய மாணவர்களோடு தொடர்பு கொள்ளணும். எந்த ரோட்டரி நிகழ்வுலையும் ஒரு அழகான கவிதை எழுதி அனுப்புவார் எங்களுக்கு. மேடம் இதை பாருங்கன்னுவாரு. இப்போ கூட அவங்க பள்ளியில் வெள்ளி விழா ஆண்டுக்கு எங்களெல்லாம் ஒரு கவிதையோ ஒரு ஏதோ ஒன்று எழுதி கொடுக்க சொன்னாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இதையும் கொண்டு போய் நம்ம காட்டணும். இதிலிருந்து அவர்களுக்கு ஆன்மீகம் என்றால் என்ன, சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு வந்து ஆன்மீக உந்துதலை கொடுக்க வேண்டும். எந்த ஒரு குழந்தை ஆன்மீகத்துல இருக்குதோ அந்த குழந்தை என்னைக்குமே வாழ்க்கையில ஒரு சிறு தவறு கூட செய்யாது. இது எந்த மதத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். கிறிஸ்டியன்ஸா இருந்தா சண்டே சர்ச்சு, சண்டே கிளாஸ் ஸ்கூல்ஸ்ல, அதே மாதிரி நம்ம பகவத்கீதை கிளாஸ், முஸ்லீம்ஸுங்க பார்த்தீங்கன்னா குரான். இப்படி அவர்களுக்கு கடவுளினுடைய வழியை எப்படி நம்ம பின்பற்ற வேண்டும், கடவுளுக்கு எப்படி பயப்படணும், சமுதாயத்துக்கு எப்படி பயப்படணும், எல்லாமே இந்த இதுல இருக்கிற பாடல் இருக்கு. இந்த ஒரு கடைசி அழகான ஒரு கவிதை கொடுத்திருக்காரு. இது எல்லாமே நம்ம 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ரொம்ப எளிமையான வரிகள் தான் இதுல இருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல நான் கருத்துக்களை மட்டும் பதிவு செஞ்சிடறேன். எல்லாருமே இதுல இருந்து படிப்பீங்க. இப்படிப்பட்ட புத்தகங்களை நாம் ஆராய்ச்சி செய்து நிறைய பேர் இருக்கீங்க, இதுல ஆசிரியர்கள் இருப்பீங்க, நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் கூட இன்னைக்கு படிக்காதவங்க யாருமே கிடையாது. இந்த மாதிரி புத்தகங்களை படிக்க நம்ம சகோதரிகள், நம்முடைய மனைவி, துணைவி, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள சும்மா அம்மா இந்த ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்தம்மா இதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு நம்ம ஒய்ஃப் கிட்ட கொடுத்து உன் ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணு. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நம்ம செய்யும்போது மாணவர்கள் சொன்ன, இந்த குட்டி பசங்க சொன்ன நூலகத்தை நோக்கி நிறைய பேர் வருவாங்க. என்னதான் இருக்கட்டுங்க, ஐயா சொன்னார் நான் வரும்பொழுது இன்னைக்கு டெட்ல கண்ணே தெரியல, விரிச்சு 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 பார்த்துன்னு படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு 10 முறை படிச்சு பார்த்தாலும் இதை விரிக்கிற நேரத்துக்கும் இதுக்கும் செலுத்துற இந்த கான்சன்ட்ரேஷன் ஐக்கியூவை ஒரு புத்தகத்தை பார்த்து இப்படி படிக்கிற நேரத்துக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். இதுல 10 கேள்வி இப்படி பார்க்கும்பொழுது அப்படியே பார்க்க முடியும். இப்படி பார்த்து இப்படி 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 பார்த்தா 4 கேள்வி தேராது, கண்ணு வலிக்கும், மூளை சிதறல் ஏற்படும், சிந்தனை சிதறல் ஏற்படும், அவங்களுக்கு வந்து எழுத்துக்கள் சரியா தெரியாம போகும். அப்போ இது வந்து சும்மா நமக்கு தகவல் தொடர்பு சாதனம். வேணும்னா நம்ம அவசரத்துக்கு ஒரு லெட்டர் வேணுமா, ஏஐல போய் டிக்கெட் லெட்டர் எடுத்துக்கோ, கூகுளில் போய் மெசேஜ் எடுத்துக்கோ, பிரிண்ட் அவுட் எடு, உட்கார்ந்து படி அப்படின்றத குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். இதுலயே படிக்கிறது தவறு. அதே மாதிரி தான் இந்த கவிதை நிஜமாவே. இன்னொன்று ஐயாவுடைய இன்னொரு கவிதை, விரல் நுனியில் இருந்து நழுவ விட்ட சிறுமியை தேடி அலைகிறது பலூன். ஐயாவோட கவிதை தான். இந்த கவிதையை எந்த குழந்தை ரசிக்காது? ஐக்கியூ. இப்படி ஒவ்வொன்றையும் இதெல்லாம் நான் டெய்லி எங்க போர்டில் எழுதி போடுவேன். எங்க குழந்தைங்களுக்கு நான் எழுதி போடுவேன். பசங்க வந்து கேட்கும், மிஸ் நீங்க இதை மாத்தலையே, டீச்சர் நீங்க போன வாரம் எழுதி போட்டதே இருக்கு, நான் மறந்துடுவேன். என் பிள்ளைங்க வந்து கேட்கும்.